நான் தான் உங்கள் திவ்யா. எங்கள் அம்மா இப்போ நானும் என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, ஆட்டுக்கறி குழம்பு செய்ய போகிறோம். எங்கள் அப்பா வேலை செய்கிற இடத்துல ஆட்டுக்கறி கொடுத்தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஆட்டுக்கறி அங்கே சந்தையில் நடந்துகிட்ருக்கு. அந்த மிஞ்சின கறி வந்து ஃப்ரீசரில் வச்சு எங்களுக்கு திங்கக்கிழமை கொடுத்தாங்க. இப்போ நாங்கள் அதை தான் செய்ய போகிறோம். வாங்க செய்யலாம், பார்க்கலாம். பாய். தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய், முருங்கைக்காய், பூண்டு, மிளகு, சீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை. எங்கள் அப்பா எல்லோரும் வீட்டில் பொண்ணுங்க தான் நீங்கள் சமைச்சு பார்த்துருப்பீங்க. எங்கள் அம்மா தான் சமைப்பாங்க, நான் சமைப்பேன். இப்போ எங்கள் அப்பா சமைக்க போகிறாரு. எங்கள் அப்பாவோட கை பக்குவம் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துடலாம் வாங்க.
வெங்காயம், பச்சை மிளகாய். பூண்டு.
இல்லைப்பா, இதை எடுத்து எடுத்துட்டேன்.
இஞ்சி பூண்டு.
ஆட்டுக்கறிக்கு வந்து நீங்கள் இஞ்சி இது மிளகு சீரகம் போடுவீங்களா என்ன?
இது மிளகு போட்டது அவ்வளோ நல்லது. தலைக்கறி இல்லை?
ஓஹோ, ஆ.
தலைக்கறி நல்லாயிருக்கும். சூப்பு போல் சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். அவ்வளோ சளி எது இருந்தாலும் சரி ஆட்டி எடுத்துரும்.
முருங்கைக்காய் வேறு போடுறீங்க.
முருங்கைக்காய் சும்மா பசங்களுக்கு.
ஆ.
சளி கோசம்.
ஆ.
சளி கோசம் முருங்கைக்காய். எல்லாம் சாப்பிட்டாலும் சரி, முருங்கைக்காய் சாப்பிட்டாலும் சரி.
ம். எல்லாம் கருவேப்பிலை நிறைய போடுறியே.
கருவேப்பிலை அவ்வளோ சத்து அதில்.
ம் ம் ம்.
நம்ம தான் ஓரம் கட்டி விட்டுறோம்.
ம் ம் ம். ஆமாம்.
தக்காளி எல்லாம் சாப்பிடணும்.
தக்காளி.
ம்.
வர வர எங்கள் அண்ணன் எங்கள் பாஷையில் கற்றுக்கிட்டு போகிறாரு.
கடைசி என் பாஷை எனக்கு வந்து உங்களுக்கு.
எழுதலாம்.
போடி கோயில.
ஆ.
மருத்துவ.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு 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 செஞ்சுட்டு வருது.
எங்கே
பால்.
ஏதோ தலைகறி போட போகிறோம்.
ஓகேதா.
ஐயா வா, நம்ம அங்கே போலாமா? அங்கே போலாம் வா.
உங்க காலத்துல நீங்க இருக்கிற போது பிடிச்ச உணவு?
ஏதோ மீன்.
மீன்.
எனக்கு பிடிச்ச மீன் கவலை தான்.
ஓ.
எனக்கு டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப பிடிக்கும்.
ம்ஹும். வேற என்னென்னலாம் பிடிக்கும்?
சகோதரா.
கவலை மீன்னா ரொம்ப பிடிக்கும்.
எங்கம்மா கருமாரி காத்து நிப்பா.
நீங்க பிடிச்ச ஊரு?
சேர்த்து வப்பா, கவலைப்படாதே சகோதரா.
என் பொண்ணை பிறந்த ஊர் திருப்பூர், இதே ஊர் தான்.
உங்களுக்கு கடன் எதுவுமே இல்லாம நீங்க எங்கெல்லாம் போகணும், சுத்தணும்?
இருக்கிற கடை வயசுல எல்லாம் சுற்றுறது ஆசை தான் இருக்குது. எங்கே போகணும்னு தெரியல.
கடறீங்க.
சும்மா ஒரு கலர் குழம்பு.
ஆனா உடம்புக்கு கேசரி பவுடர் நல்லதே கிடையாது, கொஞ்சம் கம்மியா போட்டுக்கோங்க.
பிரியாணிலாம் டெய்லி போடுறாங்க. பிரியாணியே எத்தனை பேர் சாப்பிட்றாங்க? இப்படி போட்டதுனால தான் இப்போ குழம்புன்னு தெரியுது.
ஆனாலும் வீட்டு சாப்பாடு ருசி தனி இல்லை. உங்ககிட்ட ஒன்று கேட்க போறேன், உனக்கு என்ன ஆசை?
எனக்கு என்ன ஆசை? கடன் தீர்த்துட்டு ஜாலியாக ஒரு 2 நாள் தூங்கணும்னு ஆசை. இந்த கடனால நிம்மதி தூங்க முடியல.
அப்படியா? நம்மளுக்குன்னு ஒரு விடிவு காலம் வந்துரும்ப்பா.
வரும் வரும்.
வரும்.
இருக்கிற கடவுள் இருக்கிற நம்ம யாரும் பாப்பணும் யாரும் நல்லதுதான் செய்கிறோம் எல்லாருக்கும்.
வேற என்ன ஆசை இருக்குப்பா?
நம்ம நிம்மதி சத்தம் முடிஞ்சு போச்சு.
அதை விட்டுட்டு வேற சொல்லுப்பா, வேற என்ன?
உங்களுக்கு கல்யாணம் பண்ணி விடணும், இப்போ தம்பிக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும். எவ்வளோ வேலை இருக்குமா, எவ்வளோ ஆசை இருக்குது. வீடு வாசல் கட்டணும் பாரு, வீடு இல்லை பாருங்க, வீடு கட்டி கொடுக்கணும். இந்த வீடு உள்ள பாருங்க, அந்த வீடு கட்டணும், பசங்களை நகையை சேர்த்து விடணும், கல்யாணம் பண்ணி விடணும், எவ்வளோ இருக்குது.
அதெல்லாம் முடிஞ்சு
அது முடிஞ்சுதான் அப்போ தான் எனக்கு நிம்மதி ஏதோ வரும், தூக்கம் வரும். நீர் தண்ணி சும்மா வேக்காது எனக்கு சூட்டா. இந்த நாளுக்கு சாப்பிட்டா மூலிகை தண்ணி குடிக்கிறதோட இந்த வெயில் காலத்தில் நீர் தண்ணி குடிச்சா அவ்வளோ நல்லது உடம்புக்கு.
அந்த காலத்துல வந்து சாப்பாடுக்கு நீச்சு தண்ணி தான் குடிப்பீங்களாமே?
இப்போ கூட குடிக்கலாம். இப்போ வெயில் காலத்தில் தான், இப்போ அதிகமாக வெயில் காலத்துக்கு நீர் தண்ணி குடிக்கலாம், அவ்வளோ கூலிங்காக இருக்கும்.
எனக்கும் கொஞ்சம் வேணும். கம கம கமன்னு வாசனை. எப்பா சீக்கிரமா செய்ப்பா, காலையிலேருந்து சாப்பிடலப்பா.
ஆயிடுச்சு.
டேஸ்ட் பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு சொல்லுங்க.
சூப்பர்.
சூப்பர். சா.
ஆ, ரெடி ஆயிடுச்சு.
இறக்கிடலாமா? ரொம்ப பசிக்குது, இறக்குங்க.
இதோ இறக்க போகிறோம்.
சுட சுட அப்பா கை பக்குவம் குழம்பு. இப்போ எங்கள் அப்பா ருசி பார்க்க போகிறாரு. கொஞ்சமாக ஸ்பூன் எடுத்து ருசி பாருங்கப்பா.
சூப்பர்.
காக்கா இம்மதாரா காக்கா.
சுடுதா. குழந்தை பெற்றவங்களுக்கு, அவங்க குழந்தைங்களுக்கு தலைகறி தலை நிற்கும்.
புள்ள பெற்றவங்க சாப்பிட்டா குழந்தைக்கு தலை நிற்கும்.
ஆ, குழந்தை தலை நிற்கும்.
சீக்கிரம் தலை நின்றுடும். குழந்தைங்களுக்கு 6 மாதம் 5 மாதம் ஆகும் தலை நிற்கிறதுக்கு.
நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்கன்னா எங்களுக்கும் பசிக்குது, அவங்களுக்கும் பசிக்கும். சொல்லிடுங்க, நம்ம போகலாம்.
பாய். இனிமே வந்து அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். பாய்.
பாய்.